அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாரத பூமி முழுவதும் கொண்டாடப்படும் முதன்மையான பண்டிகை இந்த தீபாவளி பண்டிகை தாங்க. இந்த பண்டிகை இந்துக்களால் மட்டுமல்ல, இந்தியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடும் ஒரே பண்டிகை தான் இந்த தீபாவளி. அப்படிப்பட்ட இந்த தீபாவளியை நம்ம கொண்டாடுவதற்கு புராணங்களில் நிறைய புராண கதைகள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. முன்னொரு காலத்தில் நரகாசுரன் என்கின்ற அசுரன் இருந்தான். அவன் மிகுந்த வலிமை நிறைந்தவன், பூமாதேவியின் மைந்தன். ஆனால் பெரும் பாவங்களுக்கு அஞ்சாதவன். அப்படிப்பட்டவனை சத்தியபாமாவின் துணையோடு வதம் செய்தார் ஸ்ரீகிருஷ்ணர். அவன் இறந்ததும் அவன் கடத்தி அடைத்து வைத்திருந்த ஆயிரக்கணக்கான இளம் பெண்களை விடுதலை செய்தார் பகவான் கிருஷ்ணர். அப்படி பெண்கள் வாழ்வில் இருந்த அடிமைத்தனம் என்னும் இருள் நீங்கி விடுதலை என்னும் ஒளி பெற்ற நாள் தீபாவளியாக கொண்டாடப்பட்டது அப்படின்றாங்க பெரியவங்க. மேலும் நரகாசுரன் சாகும் தருவாயில் அதர்மம் அழிந்த ஒளி திருநாளாக இந்நாள் மக்களால் கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டானாம். அவனின் கோரிக்கையை பகவான் ஏற்க தீபாவளி ஒரு பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இது இப்படி இருக்க, ஸ்ரீராமர் வனவாசம் முடிந்து நாடு திரும்புகையில் அந்த நாள் அமாவாசை ஆனதால் அந்த அந்த நாளில் மக்கள் தீப ஒளியில் அந்த ராமரை ஸ்ரீராமரை வரவேற்றனர். அந்த நாள் தீபாவளியாக கொண்டாடப்பட்டது. அதுவரை களையிழந்து காணப்பட்ட அயோத்தி புத்துணர்ச்சி கொண்டது. கோசலை தன் மருமகளான சீதையை அழைத்து அயோத்தி இனி ஒளி பெற விளக்கேற்றி வை அப்படின்னு சொல்றாங்க. சீதை தீபங்களை ஏற்றி வைக்கின்றாள். அதைத் தொடர்ந்து அயோத்தி மக்களும் தங்கள் வீடுகளில் தீபம் ஏற்றி அயோத்தி மாநகரம் முழுவதும் தீப ஒளியில் ஜொலிக்குமாறு செய்தனர். அன்று முதல் தீபாவளி மக்கள் போற்றும் மாபெரும் பண்டிகையாக மாறியது அப்படின்னு சொல்றாங்க இன்னொரு தரப்பினர். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து தோன்றியவள் மகாலட்சுமி. அவள் அழகை கண்டு தேவர்களும் அசுரர்களும் ஆசை கொள்ள மகாலட்சுமியோ யோகத்தில் ஆழ்ந்திருந்த மகாவிஷ்ணுவையே மனம் புரிய விரும்பினாள். அவளின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்ட பெருமாள் மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்ட நாளும் இந்த தீபாவளி திருநாள் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் தான் இந்த நாளில் laxmipuja செய்வது வழக்கம். வட இந்தியாவில் laxmipuja செய்து புது கணக்கு தொடங்குவது இந்த தீபாவளி திருநாளில் தான். அப்படிப்பட்ட சிறப்புகள் மிக்க இந்த தீபாவளியை நம்ம எப்படி கடைபிடிக்க வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி பண்டிகை அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து கொள்ளணும். அதாவது மூணு டு அஞ்சரைக்குள்ள கங்கா ஸ்நானம் செஞ்சிடணும். எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கணும். பொதுவாக சூரிய உதயத்துக்கு முன்பாக எண்ணெய் தேய்த்து குளிக்கும் வழக்கம் நம்மிடையே இல்லை. ஆனால் நரக சதுர்த்தசி அப்படின்னு சொல்லப்படுற தீபாவளி அன்னைக்கு உஷத் காலத்தில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திரம். தைலே லக்ஷ்மி ஜலே கங்கா என்பது புராண வாக்கு. அதாவது தீபாவளி நாளில் எண்ணெயில் லக்ஷ்மி உட்கார்ந்திருக்கின்றாள், நீரில் கங்கை இருக்கின்றாள். பொதுவாக கங்கையில் நீராட காசிக்கு செல்ல வேண்டும். ஆனால் தீபாவளி அன்று அதிகாலை வேளையில் அனைத்து நீர்களிலும் கங்கையின் சாநித்தியம் நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட கங்கை சகல பாவங்களும் போக்கும் சக்தி கொண்டது.
லக்ஷ்மி நம்மோடு இருந்தால் ஐஸ்வர்யம் பெருகும். இதற்காகவே பெரியோர்கள் இப்படிப்பட்ட நியமங்களை வகுத்திருக்கின்றார்கள். அதிகாலையில் எண்ணெய் குளியல் செய்ய சொல்கின்றார்கள். குளித்த பிறகு புத்தாடை அணிந்து இறைவனையும் வீட்டு பெரியோர்களையும் வணங்க வேண்டும். அதற்கப்புறமா நம்ம பட்டாசு எல்லாம் நம்ம கொளுத்திட்டு புரட்டாசி மாதத்தில் நம் முன்னோர்கள் பூ உலகுக்கு வந்து தங்கியிருப்பதை அப்படிங்கிறது நம்பிக்கை. அதுக்கப்புறம் மீண்டும் பித்ருலோகத்துக்கு திரும்பும் காலமான ஐப்பசி அமாவாசை நாளில் ஏற்றும் தீபங்களும் மத்தாப்புகளும் அவர்களுக்கு தேவையான வழியை காட்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. மேலும் மத்தாப்புகளை கொளுத்துவதன் மூலம் மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பொங்கும். தீபாவளி அன்னைக்கு மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய வேண்டியது அவசியம். குறிப்பாக வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வணிகத்தலங்களில் இந்த பூஜையை செய்து வந்தால் வியாபாரம் விருத்தியாகி லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. வீட்டில் லக்ஷ்மி தேவியின் படம் மற்றும் குபேரனின் படங்களை வைத்து விளக்கேற்றி வீட்டில் இருக்கும் ஆபரணம் ஏதேனும் ஒன்றை அணிவித்து மகாலட்சுமிக்குரிய அஷ்டோத்திரம் படித்து பூஜை செய்வது அவசியம். வில்வம் கொண்டு பூஜை செய்தால் செல்வம் சேரும். இந்த நாளில் பூஜை முடிந்து ஏழைகளுக்கு தேவையான உடை, உணவு ஆகியவற்றை தானம் செய்தால் சகல பாவங்களும் விலகி புண்ணிய பலன்கள் பெருகும். எப்போதும் ஐஸ்வர்யம் நிறைந்திருக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.